மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் நூற்று தொண்ணூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் திருச்சி ஆகிய ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு லேசர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அறிவியல் கண்காட்சி சென்னை சேத்துப்பட்டு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் அறுபத்தி இரண்டு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் முன்னூறு மாணவர்கள் புதுமையான தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு, காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மையை எதிர்த்து போராடுதல், இயற்கை வேளாண்மை மற்றும் உணவு பாதுகாப்பு ஆகிய மூன்று முக்கிய தலைப்புகளில் போட்டியிடும் வகையில் சுமார் நூற்று இருபது திட்டங்களை வழங்கினர். விமர்சன சிந்தனை மற்றும் ஒத்துழைப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் நீண்டகால கல்விச் சிறப்பு மற்றும் சமூக ஈடுபாட்டின் பாரம்பரியத்தை கொண்டாடுகிறது. இத்தொடக்க நிகழ்வில் தலைமை விருந்தினராக சென்னை பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் டாக்டர் ரீட்டா ஜான் கலந்து கொண்டு கண்காட்சியினை பார்வையிட்டார். தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன் உடனிருந்தார்.
Twenty twenty five இந்த ஈவெண்ட் வந்து after fifteen years we are conducting on behalf of Madras Christian College Higher Secondary School. இதில் வந்து almost more than thirty sorry sixty two schools have participated and they have displayed almost hundred and thirty exhibits. இது எல்லாமே பல்வேறு பர்டிகுலர் ப ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. அரசு பள்ளி, அதே போல் government school, government aided school and again private schools, matriculation schools, C B S E schools, they have participated. It's a full day event and we are very honored to have the Registrar of uh, University of Madras to inaugurate this function, and uh, valedictory function will be by uh, the Minister, Honorable Minister uh, Siva Meyyanathan. Thank you.
பேராசிரியர் ரீட்டா ஜான், சென்னை பல்கலைக்கழக பதிவாளர். இன்றைக்கு சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலே லேசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே மாணவர்களுக்கென்று ஒரு எக்ஸிபிஷன், அறிவியல் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட அறிவியல் கண்காட்சிகள் மாணவர்கள் அறிவியலை சரியாக புரிந்து அதனை அப்பியாசித்து, understanding basic science and application of basic science, இதுதான் இன்னைக்கு மாணவர்கள் சமுதாயத்திலே, குறிப்பாக பள்ளி மாணவர்கள் மத்தியிலே நாம் வளர்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த பள்ளி எடுத்திருக்கிற இந்த முனைப்பானது பாராட்டுதலுக்கு உரியது. இன்றைக்கு மாணவ சமுதாயம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் என்று சொல்லி தொழில்நுட்பத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தொழில்நுட்பத்திற்கு அடிப்படையானது அடிப்படை அறிவியல் தான் என்பதனை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த தொழில்நுட்பமோ இல்லது பொறியியலோ அவர்கள் படித்தாலும் கூட, எந்த துறைக்கு சென்றாலும் அவர்கள் அறிவியல் பேசிக் சயின்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
அதற்கு அடிப்படையாக இருப்பது பள்ளியிலே அவர்களுக்கு நாம் கொடுக்கிறதான கல்வி முறையும் செயல்பாட்டு அல்லது experiential learning procedure and process தான். அந்த வகையிலே நம்ம சென்னையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள அனைத்து பள்ளிகளும் இந்த இடத்துல வந்து இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக நம்முடைய அரசு பள்ளிகளும் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள். அவர்களும் மற்றவர்களோடு இணைந்து ஒருவரோடு ஒருவர் பேசி ஒருவரிடத்திலிருந்து ஒருவர் கற்றுக்கொள்வதற்கும் இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆகவே நான் சென்னை பல்கலைக்கழக அறிவியல் துறை வல்லுநர் என்கிற முறையிலும் நம்முடைய பதினோராம் பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் பாடத்திட்ட வல்லுநர் என்ற அடிப்படையிலும் என்னுடைய பாராட்டுதல்களை இந்த பள்ளிக்கும் இந்த மாணவர்களை தயார் செய்து அனுப்பியிருக்கிற மற்ற பள்ளிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நன்றி.
குறிப்பாக இப்போ இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்த இதில் வந்து எது கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்யூச்சரில்?
எ- எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே முயன்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல நிறைய லேப் இருக்கும், சில இடத்துல இருக்காது. அதனால எல்லா பள்ளிகளும் ஒரு இடத்துல வரும் பொழுது அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை, அறிவியல் அறிவு சார்ந்த விஷயங்களை பரிபாலித்து கொள்ளுகிறார்கள். அதுதான் நம்ம பார்க்கணும் முக்கியமாக. அதனால இந்த இது நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நாள் முழுவதிலும் அவங்க அதை செய்ய போகிறாங்க. அதனால மாணவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதல்கள்.
Thanks.